ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டில் பூஜை ரூம்ல கல் உப்பட நான் சொல்ற ஒரு பொருளை நீங்க அந்த கல் உப்பில் மறைச்சி யாருக்கும் தெரியாம வச்சீங்கன்னா பணமும் தங்கமும் தாறுமாறாக சேரும். கடன் எவ்வளோ இருந்தாலும் அடையும், பண கஷ்டம் தீரும், பணம் கோடி கோடியாக குவியும். அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் அதிகமாக பண வரவை ஏற்படுத்தக்கூடிய, எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடன் விரைவாக அடைஞ்சிரும். இதை நீங்கள் செஞ்ச பிறகு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலையும் மிகப்பெரிய வெற்றியை பார்க்கலாம், மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கலாம், மிகப்பெரிய வளர்ச்சியை பார்க்கலாம். அதாவது கடந்த காலத்தில் நீங்கள் வந்து எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க, சிலது ஜெயிச்சிருப்பீங்க, பலது தோற்றுருப்பீங்க. ஆனால் ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து நீங்கள் வந்து கைவிட்டிருப்பீங்க. இதுக்கு மேலே வந்து அதை வந்து நம்ம செய்யறது வேஸ்ட்டு, இதுக்கு மேலே வந்து நம்ம என்ன தான் பண்ணாலும் அதில் வந்து நம்ம ஒன்றும் வளர்ச்சி வராது, நமக்கு அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது, தோல்வி தான் நமக்கு மிஞ்சும் அப்படின்னு எத்தனையோ வேலைகளை வந்து கைவிட்டுருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் கல் உப்பில் நான் சொல்கிற அந்த பொருளை மறைச்சி வச்சுட்டு திரும்ப நீங்கள் அதை முயற்சி பண்ணி பாருங்கள், அது அப்படியே வளரும், அப்படியே உங்களுக்கு வந்து சாதகமாக அமையும், அப்படியே அதுலேருந்து வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி பார்ப்பீங்க. நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது அதுலேருந்து பணம் வர வந்துட்டுன்னு வச்சுங்களா, நமக்கு உற்சாகம் வரும், அதேமாதிரி தைரியம் வரும், நம்பிக்கை வரும், அதேமாதிரி சுறுசுறுப்பாவீங்க, ஒரு பொறுப்பாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. நம்ம வாழ்க்கையில் இப்படி இப்படிலாம் நம்ம வந்து இந்த வருஷம் அப்படி இருக்கணும், அதுக்கு அடுத்த வருஷம் இருக்கணும், அதுக்கு அதுக்கு அடுத்த வருஷம் அப்படி இருக்கணும், ஆயிரத்தை வந்து லட்சமாக மாற்றணும், லட்சத்தை வந்து பல லட்சமாக மாற்றணும், பல லட்சத்தை வந்து கோடியாக மாற்றணும், கோடியை பல கோடியாக மாற்றணும் அப்படின்ற அந்த ஒரு உத்வேகம் வரும், அந்த ஒரு உற்சாகம் வரும். சரிங்களா? அப்படிப்பட்ட எண்ணற்ற நன்மைகளை கொடுக்கக்கூடிய, பணத்தையும் தங்கத்தையும் தாறுமாறாக சேர்க்கக்கூடிய, எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடன் வந்து அப்படியே விரைவில் அடைஞ்சிரும். அப்போ வந்து எவ்வளோ கடன் இருந்தாலும் விரைவில் அடையுதுன்னா அப்போ பணம் வர இருக்குதா தானே அடையுது. அப்போ அந்த கடன் அடைஞ்ச பிறகு வர்ற பணம் எல்லாம் உங்களுக்கு சேமிப்பு தான். சேமிக்கிற பணத்தை நல்ல துறையில் முதலீடு பண்ணுவீங்க, வாழ்க்கையில் வேற லெவலில் பண்ணுவீங்க. அதேமாதிரி இதை பண்ணிட்டு நீங்கள் முயற்சி செய்யணும். சரிங்களா? முயற்சி பண்ணணும். இப்போ இந்த வருஷம் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாயிரத்துக்கு வராரு. இந்த வருஷம் குரு பயிற்சி மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்குது. இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கிற குரு பயிற்சியில் வந்து இப்போதைக்கு வந்து சிம்மத்தில் ஒன்பதுல குரு இருக்கார். அவர் வந்து இந்த குரு பயிற்சிக்கு பிறகு கன்னி ராசிக்கு ஒன்பதாயிரத்துல வராரு. அதாவது குரு பயிற்சி வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாக வராரு. அதே மாதிரி இப்போ ஒன்பதுல வந்து குரு சிம்ம ராசிக்கு இப்போதைக்கு இருக்கு. இது வந்து இந்த வருஷம் குரு பயிற்சிக்கு பிறகு கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகுது. கன்னி ராசிக்கு இந்த வருஷம் குரு பயிற்சியில ஒன்பதுல குரு ஒன்பதுல குரு இருந்தாலும் கன்னி ராசிக்காரங்க முயற்சி பண்ணாதான் அந்த ஒன்பதுல குரு வந்து அதுக்கான நன்மையை கொடுப்பாரு. ஆயிரம் தொழில் பண்ணட்டும், ஆயிரம் தொழில் இல்லை, எத்தனை, அதாவது என் நம்பர் ஆஃப், அதாவது எண்ணிக்கையில் அடங்கா எத்தனை முயற்சி பண்ணாலும் எத்தனை தொழில் பண்ணாலும் அத்தனை தொழிலையும் வந்து நன்மையை கொடுப்பார். அத்தனை தொழிலையும் மிகப்பெரிய லாபத்தை கொடுப்பார் குரு பகவான் கன்னிராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி ஒன்பதுல தான் குரு இருக்கான்னு சொல்லிட்டு வீட்டிலே உட்காந்துன்னு இருந்தால் ஒன்றுமே கொடுக்க மாட்டார். அதுதான் சொல்லுவாங்க, ஓடி போனவனுக்கு தான் ஒன்பதாயிரத்துல குரு, ஓடனவனுக்கு தான் ஒன்பதாயிரத்துல குரு. சரிங்களா? ஓட ஓடனவனுக்குன்னா ஓடுறது கிடையாது, முயற்சி செய்யணும். எந்த ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாலும் அந்த நாளும் கோலும் செய்வதைப் போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டார்கள். அந்த ஒன்பதாயிரத்துல குரு அந்த அந்த ஒரு வருஷம் அவங்க என்ன பண்ணாலும் அதுக்கு வந்து கை மேல் பன்மடங்கு, ஒன்று செஞ்சாங்கன்னா பத்து மடங்கு அவங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து இந்த உப்புல வந்து நான் சொல்ற ஒரு பொருளை நீங்க மறைச்சி வச்சுட்டு நீங்க வந்து நீங்க வேலை தேடினாலும் கிடைக்கும், நீங்க உங்களுக்கு என்ன வேலை வேணாலும் கிடைக்கும். சரி, வேலை தான் கஷ்டம்னு விட்டுறக்கூடாது. வேலைக்கு போயிட்டு வந்த ஒரு ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பல பிஸ்னஸை செய்யலாம். எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க, தனியார் வேலையில இருக்காங்க. அவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா சேமிக்கிறாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பணத்தை சேமிச்சு அதை வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் விலை குறைவா குறைவா இருக்கிற வீட்டு மனையை வாங்கி போடுறாங்க. அந்த வீட்டு மனை ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல அது பன்மடங்கு பெருகிடுது. சரிங்களா? இந்த மாதிரியே பண்ணி பல, அதாவது சாதா ஆட்களாக இருந்தவங்க இன்னைக்கு கோடீஸ்வரனா இருக்காங்க. சரிங்களா? நம்மளுடைய நம்மளுடைய முயற்சி தான். அதே மாதிரி இந்த உப்புல நான் சொல்ற அந்த பொருளை நீங்க வச்சு மறைச்சு நீங்க என்ன செஞ்சாலும் சரிதான், அது நம்பர் ஒன்னா வரும். ஒரு விஷயம் வந்து நீங்க ஜெயிக்கும் போது அதுல வந்து உங்களுக்கு உற்சாகம் வரும். சரிங்களா? உற்சாகம் வரும், நம்பிக்கை வரும், ஒரு பெரிய ஒரு சுறுசுறுப்பு வரும், பொறுப்பு வரும், உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தைரியம் வரும். சரிங்களா? ஏதாவது எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும்போது ஒரு தைரியம் வரும். உங்களை உங்களை அறியாம தைரியம் வரும். நம்ம எ எவ்வளோ விஷயத்தை நம்ம வந்து தோத்துக்கிட்டே வரணும்னு வச்சுக்கலாம், நம்ம தைரியம் போயிடும். அதேமாரி பயம் வரும், என்னடா பண்ண போகிறோம், நம்ம வந்து இருப்போமா இருக்க மாட்டோமான்ற மாதிரி ஒரு பயம் கூட வந்துடும். சரிங்களா? இது எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் அவங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும்போது ஒரு தைரியம், ஒரு உற்சாகம், ஒரு கம்பீரம், ஒரு சுறுசுறுப்பு. பா நம்ம வாழ்க்கையில் வந்து பிளான் பண்ணுவாங்க, இப்படி இப்படிலாம் நம்ம வாழணும், நம்ம இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கனவு கோட்டையே கட்டுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த உப்பை வந்து நீங்கள் வந்து நீங்கள் நான் உப்புல நான் சொல்கிற பொருளை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சி அந்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், அந்த அளவுக்கு எழுச்சியை கொடுக்கும், அந்த அளவுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அப்போ வந்து நீங்கள் வாழ்க்கையில் நம்ம இத்தனை லட்சத்துக்கு அதிபதியாக இருக்கணும், இத்தனை கோடிக்கு அதிபதியாக இருக்கணும், இந்த வருஷத்தில் நம்ம இவ்வளோ நம்ம வந்து அச்சீவ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கனவு கோட்டையை கட்டுவீங்க. அதாவது எப்பயுமே நீங்கள் உப்பு வாங்கும்போது அது வந்து பூஜைக்காக இருக்கட்டும், அதேமாதிரி நீங்கள் வந்து சமையல் வேலைக்காக இருக்கட்டும், வெள்ளிக்கிழமையில தான் உப்பு வாங்கணும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில் வாங்கணும். அதாவது சுக்கிர ஹோரைங்கிறது வந்து ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே, அதுக்கடுத்து வந்து மதியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து ஒம்பது டு பத்து. இந்த டயத்தில் நீங்கள் வாங்கி பாருங்கள், உங்கள் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு மாற்றத்தை நீங்கள் இது பண்ணி பாருங்களா. நம்ம எப்பயாவது போகிறோம், உப்பு வாங்குகிறோம், வரோம். ஆனால் அந்த வெள்ளிக்கிழமையில மட்டும் நீங்கள் வாங்கி பாருங்களா, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணம் வருவாங்க, மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வரும், உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரியும். பரவாயில்லையே, இப்போ பணம் நம்மகிட்ட நிற்கிதே, ஒன்றும் விரைய செலவாகிறதுலையே, இப்போ வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லையே, பணம் வரவு அதிகமாக இருக்குது, நம்ம முயற்சி பண்ணுற எல்லாத்துலேயுமே நம்ம பெரிய ஒரு மிகப்பெரிய லாபத்தை பார்க்குறோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அதேமாரி நான் சொல்கிற பொருள் என்னென்னா ஜாதிக்காய். ஜாதிக்காயை வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். ஜாதிக்காய் வந்து ஒரு ஜாதிக்காய் வாங்கிக்கோங்க.
எப்பயுமே வந்து கல் உப்பு வீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அது வந்து பூஜை ரூமில் நல்ல ஒரு பீங்கான் ஜாடி, அதுக்கடுத்து கண்ணாடி ஜாடி, அதுக்கெல்லாம் மண் ஜாடி, இதில் தான் கல் உப்பு வைக்கணும். சில்வர் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. அதுக்கடுத்தது பிளாஸ்டிக் பாத்திரத்தெல்லாம் வைக்கவே கூடாது. பிளாஸ்டிக் டப்பா, பிளாஸ்டிக் வாளி இதெல்லாம் வைக்கவே கூடாது. சரிங்களா? வைக்கவே கூடாது, தப்பு. மகாலட்சுமி இருக்கிற இடம் அது. மண்பானா கண்ணாடி ஜாடி, அப்படி இல்லைன்னா வந்து பீங்கான் ஜாடி, இதில் தான் வைக்கணும். நீங்கள் வந்து பீங்கான் ஜாடியிலே வைக்க வச்சுக்கிறீங்கன்னு வச்சிங்களா, ஒரு பாதி பீங்கான் ஜாடி வந்து உப்பை கொட்டிக்கணும். சரிங்களா? இதை வந்து நீங்கள் என்னைக்கு வேணாலும் பண்ணலாம், வெள்ளிக்கிழமை தான் பண்ணணும்னு கிடையாது. நான் சொல்கிற உப்பு வந்து வெள்ளிக்கிழமையில வாங்கணும். இப்போ நான் சொல்கிற அந்த ஜாதிக்காயை நீங்கள் வந்து அந்த உப்பில் வைக்கிறதுக்கு நீங்கள் என்னைக்கு வேணாலும் வைக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அதிகாலையில் மூணு மணிலேருந்து க காலையில் அஞ்சரை மணிக்குள்ளே இதை பண்ணணும். பீங்காஞ்சாடியில் பாதி ஜாடி உப்பை கொட்டிக்கின்னு அந்த ஜாதிக்காயை அதில் வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் என்ன உங்களுக்கு தேவை? கடன் தீரணுமா, இல்லை வந்து பணம் பெருகணுமா, வேலை கிடைக்கணுமா, என்ன இல்லை கோடீஸ்வரனா மாறணுமா, இல்லை சொந்த வீடு வேணுமா, என்ன வேணுமா நீங்கள் கேட்டுட்டு அந்த ஜாதிக்காய் அந்த உப்பில் வச்சு திரும்ப ஃபுல்லாக உப்பை கொட்டி நிரப்பி அதை மூடி வச்சு மூடி நீங்கள் வந்து மேலே வந்து பூஜை ரூமில் மேலே அப்படியே வச்சிடணும், மறைச்சி வச்சிடணும். அது உள்ள உப்பு இருக்குதுல யாருக்கும் தெரியக்கூடாது. கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரைக்கும் குறைஞ்சு இருக்கும். அதுக்கடுத்து ஆறு மாதம் கழிச்சு நீங்கள் திறந்து பாருங்கள், அந்த உப்பு நல்லா இருந்ததுன்னா இருக்கட்டும். அது வந்து ஒரு மாதிரி நீர்த்து போன மாதிரி ஒரு மாதிரி ஆயிருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் உப்பை மாற்றிருங்க. அந்த உப்பை வந்து கிச்சனில் இருக்கிற வாஷ் பேஷனில் கொட்டி தண்ணி திறந்து விட்டால் கரைஞ்சி ஓடிடும். அதுக்கடுத்து அந்த ஜாதிக்காயை எடுத்து போய் நீங்கள் யாரும் கால்படாத இடத்துல போட்டுடணும். சரிங்களா? ரோட்லேயோ இல்லை குப்பையில எல்லாம் அது போடக்கூடாது. உங்களுக்கான வேலையை செஞ்சுருக்கிறது தெய்வீக ஒரு ஒரு காய் அது ஜாதிக்காய். அதை வந்து நீங்கள் இது பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை அவ்வளோ அழகாக மாறும். அவ்வளோ பணக்கார ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு செல்வ செழிப்போட வா செல்வ செழிப்பான வாழ்க்கை அது மாறும். சரிங்களா? அதுக்கடுத்து திரும்பவும் நீங்கள் உப்பை கொட்டி அதேமாதிரி ஜாதிக்காய் கொட்டி பிரம்ம முகூர்த்தத்தில் என்றைக்கு வேணாலும் பண்ணலாம். இதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் வேறு லெவலில் ஜெயிப்பீங்க. எவ்வளோ கடன் இருந்தாலும் உடனே அடைஞ்சிரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு அசுர வளர்ச்சி அடைங்க. பணமும் தங்கமும் தாறுமாறாது சேரும். அதேமாதிரி கடன் எவ்வளோ இருந்தாலும் உடனே அடைஞ்சிடும். அடைஞ்ச வேகத்திலே பணம் சேர ஆரம்பிக்கும், பணம் குவிய ஆரம்பிக்கும், பணம் பெருக ஆரம்பிக்கும். மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.